ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப நண்பரோட இரண்டாவது திருமணம் செய்ய போகிறாரா நடிகை மீனா அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதற்காக அவர் சொன்ன பதில் என்னன்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கண்ணழகி மீனா குழந்தை நட்சத்திரமாக திரையுலகில் அறிமுகமாகி அதுக்கப்புறம் வந்து பல்வேறு மொழிகளில் பல்வேறு முன்னணி டைரக்டர்ஸ் கூடயும் சரி, மூவி ஸ்டார்ஸ் நடிகர்களோடையும் சரி நடித்து பெரும் பேரும் புகழும் வந்து அவருக்கு கிடைச்சிது. 90ஸ்ல ரொம்ப பிரபலமான நடிகையாக இருந்தவர் தான் நடிகை மீனா. 2009 வந்து ஒரு தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் அவர் கொரோனாவில் இறந்து போய் அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கையை வந்து மாறி இருக்கு கம்ப்ளீட்டான்னு சொல்லலாம். ஸோ அந்த கணவருடைய இறப்புலேருந்து மீண்டு வர்றதுக்கான முக்கியமான காரணம் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்த தைரியத்தால் தான். அந்த துக்கத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்தார். மறுபடியும் வந்து அந்த விஜய் டிவி ஷோஸ்லாம் கூட கலந்துக்கிட்டார். ஸோ அதுக்கப்புறம் திரைப்படங்கள்லேயும் வந்து 1-2 படங்களையும் நடிப்பது மட்டும் இல்லாமல் சின்ன திரையில் ஜட்ஜாக வந்து போயிட்டுருக்கிறாரு. சமீபத்திய பேட்டி ஒன்றில் கலந்துட்ட நடிகை மீனா ரெண்டாவது திருமணம் பற்றி பல்வேறு விமர்சனங்கள், கேள்விகள் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த கேள்விக்கு பதிலளித்த மீனா, கணவர் இறந்து 1.5 ஆண்டுகள் ஆகும் நிலையில் என்னால் இன்னும் அவரது நினைவிலிருந்து வெளியே வர முடியல. மேலும் வந்து நடிப்புத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோயின் தனியாக இருந்தாலே வந்து பல வதந்திகள், கிசுகிசுகள் ஏற்படுறது இயற்கையான ஒன்று தான். ஸோ இந்த மாதிரியான வதந்திகள் என்னுடைய குடும்பத்தை வந்து நிச்சயமாக வந்து பாதிக்காது. ஸோ நானும் எனது மகளும் தற்போது கணவர் இறந்த துக்கத்தில் அதுலேருந்து வெளியே வந்து யதார்த்த வாழ்க்கையை நோக்கி நகரும் வந்து இந்த வேலையில் இந்த மாதிரியான கேள்விகள் எப்பவுமே வந்து தேவையில்லாத ஒன்று தான். ஸோ என்னுடைய மகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மறுமணம் அப்படின்றது அவளையும் வந்து சார்ந்தது. ஸோ அவங்களுடைய கருத்தும் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி மீனா வந்து சொல்லியிருக்காரு. ஸோ தற்போது இந்த பேச்சு தான் வந்து ரசிகர்கள் மத்தியில் பெருமளவில் பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ நடிகை மீனாவுடைய நெருங்கிய உறவினர் ஒருத்தர் கூட அவருடைய அந்த திருமணம் வந்து நடைபெற போகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து அதிக அளவு வந்துட்டு இருந்து, ஸோ ஒரு நடிகர் கூட வந்து அதிகமாக பேசப்பட்டார். ஸோ இவரை கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படின்னு. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் குடும்ப நண்பர் ஒருத்தர் டாக்டராக இருக்காரு. ஸோ அவரையும் வந்து நடிகை மீனாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த டாக்ஸ் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் வெளி உலகுக்கு அதை வந்து சொல்லாமல் இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத வந்து மீனாவே வந்து கூடிய சீக்கிரம் வந்து அந்த நடக்கும். ஸோ ரெண்டாவது கல்யாணம் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது எப்போ அப்படின்றதான் தெரியல. ஏன்னா அவங்களுடைய திரைமறைவு வாழ்க்கை வந்து கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த வெளி உலகுக்கு எப்போ சொல்ல போகிறாங்க அப்படின்றதான் வந்து நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் அண்ட் Telegram சேனலுக்கு ஜாயின் பண்ணுங்கள். அதில் போஸ்ட் பண்ணுற ஆக்ட்ரஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.